நம்ம நாம் வந்து ஃப்யூச்சர்லலாம் வாழலை அப்படின்னு சொல்லி அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து முக்கியமாக அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒழுங்கு, எல்லாருமே சரியாக ஒரு க்யூவில் போகிறது, ஒரு இடத்துல வந்து முதல்ல வந்தவங்க முன்னாடி போகிறது, ரெண்டாவது வந்தவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வழி விட்டு ரெண்டாவது இடத்துல போய் நின்றுக்கிறது, இந்த ஒழுங்கு வந்து சீனா முழுவதும் என்னால் பார்க்க முடிகிறது அப்படின்றாங்க. அது அதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஊரில் இந்த சாதி தான் காரணம். நான் வசந்த சாதி, நீ அது அதுக்கடுத்த சாதி, நீ என்னோட கீழ் சாதி, நீ என்னோட கீழ் சாதின்னு ஒவ்வொருத்தனும் யாரையோ ஒருத்தனை கீழ் சாதி கீழ் சாதின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவன் எவனுமே சொல்றதில்லை எனக்கு மேலே ஒரு சாதி இருக்குதுடா அப்படின்னு எவனுமே சொல்றது கிடையாது. நான் அவனை விட கீழான சாதின்னு நம்ம சொல்றதே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கேட்கறது. இந்த ஒரு கோயிலுக்கே போனால் கூட பாருங்க, காசு கொடுத்துட்டு சைடில் உள்ளே போக முடியுமான்னு பார்ப்பாங்க. ஒரு தியேட்டருக்கு போனால் ஏறி குதிச்சு உள்ளே போகிறது, பஸ் வந்தால் அடிச்சு பிடிச்சி ஏறுறது. நம்மக்கிட்ட அந்த ஒழுங்குன்றதே இல்லாமல் போனதுக்கு முக்கிய காரணமே வந்து என்ன, எனக்கு ஒரு ப்ரைடு இருக்குது, அந்த ப்ரைடை வந்து மற்றவங்களாம் ஒத்துக்கணும், நான் மட்டும் மற்றவங்களோட ஸ்பெஷலு அப்படின்ற ஒரு மடத்தனமான ஒரு சிந்தனையின் காரணமாக தான் நமக்கு வந்து இந்த ஒழுங்கு வர்றதில்லை.